அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹ், அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் சகாபாக்கள் மற்றும் நம்முடைய அத்தனை பேரின் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பெயர் முகமது ரியாசுதீன். என்னுடைய பழைய பெயர் பிளசன் இஸ்ராயேல். நான் ஒரு கிறிஸ்தவ மதபோதகராக ஒரு 10 வருடங்கள் ஊழியம் செய்து அதன் பிறகு இஸ்லாத்தை அறிந்து இன்றைக்கு ஒரு முஸ்லீமாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா என்னை மாற்றி இருக்கிறான். ஒரு இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக வாழுவது என்பது இந்த உலகத்திலே அந்த இறைவன் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியமாயிருக்கிறது. இந்த உலகத்துல எவ்வளவோ பெரிய விஷயங்கள், பெரிய காரியங்கள் எல்லாம் இருந்தாலுமே நிறையா ரிசர்ச் பண்றாங்க, நிறையா விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. நாகரீகம் என்ற ஒரு பார்வையில இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் பலவிதமான காரியங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. அதே போல பலவிதமான புதிய கண்டுபிடிப்புகளும் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த எல்லாவற்றின் நடுவிலும் மிக முக்கியமானது, மிக முக்கியமான ஒரு தேடல் என்பது, அல்லது ஒரு மிக முக்கியமாக ரிசர்ச் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மை படைத்த இறைவன் யார் என்பதுதான். அதை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையாகவே வெற்றி அடைந்தவர்கள் என்று சொல்லி குரானும் சொல்லுகிறது. அதுதான் உண்மையான வெற்றியும் கூட. பலவிதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கலாம், பலவிதமான காரியங்களை அறிந்து கொள்ளலாம். ஆனால் அவை எல்லாமே இந்த உலகத்துல ஏதோ ஒரு வகையில நமக்கு பயன் தரக்கூடியதா இருக்குமே தவிர, இந்த உலகத்துக்கு பிறகு நீண்ட நெடிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது இத்தனை வருஷம்தான் அப்படிங்கிறது வந்துட்டு கேரண்டியா நம்ம எதையும் சொல்ல முடியாது. என்னுடைய வாழ்நாள் இத்தனை வருஷம் இந்த பூமியில வாழுவேன் அப்படிங்கிறத கேரண்டியா யாரும் சொல்ல முடியாது. மைக்கேல் ஜாக்சன் என்கிற ஒருவர், பிரபலமான ஒருவர், அவர் சொன்னாரு, நான் அந்த மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ போறேன், அவர் கூட எப்பவுமே ஒரு 4 டாக்டர்ஸ் இருப்பாங்க, எனக்கு மரணமே வராது, நான் அப்படி வந்து எப்பவுமே ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவராக இருந்தாரு. சாப்பிட்ற விஷயங்கள்ல கூட அவ்வளோ கவனம் செலுத்தி அந்த சாப்பிட்றத கூட டாக்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணி இதை சாப்பிடலான்னு சொன்னாதான் சாப்பிடுவாங்க. அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட அவருக்கு மரணம் வந்தது. இவங்க செய்த எல்லா உழைப்புகளும் இவங்க எடுத்த எல்லா முயற்சிகளும் இந்த உலகத்துல ஏதோ கொஞ்ச காலம் பயன் தரலாமே தவிர அது கூட முடிவு வரைக்கும் வராது. ஆனால் இந்த உலகத்தினுடைய முடிவுக்கு பிறகு, நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவுக்கு பிறகு ஒரு பெரிய வாழ்க்கை இருக்கிறது.
அதுக்கு முடிவு இருக்குதா அப்படின்னா முடிவே கிடையாது. அப்படி ஒரு முடிவில்லாத வாழ்க்கைக்கான ஒரு தேடலிலே ஒவ்வொருவரும் நிச்சயமாக ஈடுபட வேண்டும். அந்த தேடல் எங்க கொண்டு போய் நம்மளை நிறுத்தும்னா, நம்மளை படைத்த இறைவனிடத்திலே கொண்டு போய் நிறுத்தும். அந்த இறைவன் யார் என்பதை நாம் அறிந்து கொண்டால்தான் அந்த நீண்ட நெடிய வாழ்க்கையிலே நம்ம எந்த சிரமமும் இல்லாமல் வாழ முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற இந்த வாழ்க்கையில நமக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கிறது, சில விஷயங்கள் நமக்கு நெகட்டிவா நம்ம எதிர்பாராத காரியங்கள் நடக்கிறது. எதிர்பாராத ஒரு இன்னைக்கு ஒரு நாள் 24 ஹவர்ஸ் இருக்குது அப்படின்னா அதுல ஒரு மணி நேரம் நமக்கு எதிர்பாராத ஒரு காரியம் நடந்துருச்சு அப்படின்னா மீதி இருக்கிற 23 மணி நேரமும் அதனால பாதிக்கப்பட்டுருது. இதே போலதான் இந்த உலகத்துல வாழக்கூடியதான இந்த வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடியதான தவறுகள் அல்லது நம்ம சரியான ஒரு மார்க்கத்துல சரியான ஒரு இறைவனை அறியாமல் நாம் வாழ்ந்து விடுவோமானால் மீதம் இருக்கிற மொத்த வாழ்க்கையும் அது வீணாக்கி விடும். இந்த உலக வாழ்க்கை அந்த ஒரு மணி நேரம் போலதான். இதுல நம்ம சரியான ஒரு முடிவு எடுக்காம நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிற அந்த 23 மணி நேரம் வீணாகிறத போல நம்முடைய முழு வாழ்க்கையும் இந்த மரணத்துக்கு பிறகு இருக்கிற முழு வாழ்க்கையும் வீணாகிவிடும். ஆகவே மற்ற உயிரினங்களை பார்க்கிலும் இறைவன் நமக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறான். ஆகவே ஒவ்வொருவரும் சிந்திக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். இன்னைக்கு நான் பேச போகிற தலைப்பு என்னன்னா, கிறிஸ்தவர்களை சிந்தியுங்கள் என்ற தலைப்புல நான் பேச போறேன். நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்து சிந்தித்ததனால அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எனக்கு கொடுத்திருக்கிறான். நான் இந்த மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வதை விட நீங்கள் சிந்தியுங்கள் என்றுதான் சொல்லுகிறேன். எதிலிருந்து சிந்திக்க சொல்கிறேன் என்று சொன்னால், அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த திருக்குரானை வச்சு நீங்க சிந்தியுங்கள் நான் முதலாவது உங்களுக்கு சொல்லவில்லை. உங்கள் கைகளிலே வைத்திருக்கிற பரிசுத்த வேதாகம் என்கிற அந்த பைபிள் உங்க கையில் இருக்கிறது. அந்த பைபிள் இருக்கிற வசனங்களை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அந்த பைபிள்ல எவ்வளவு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது என்பதை நான் சொல்வதற்கு முன்பதாக, பொதுவா கிறிஸ்தவர்களுடைய புனித நூலா என்று சொல்லப்படுகிற அந்த பைபிளை நம்புறதுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இறைவனை இப்படித்தான் நம்பணும், இறைவன் கொடுத்த வேதத்தை இப்படிதான் நம்பணும்னு சொல்லி கிறிஸ்தவர்களுக்குன்னு சொல்லி ஒரு கோட்பாடு இருக்கிறது. அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது பைபிள் என்பது தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டது. தேவன் யாரை தீர்க்கதரிசியாக தேர்ந்தெடுத்தாரோ அவர்களை தேவனுடைய ஆவியானவர் ஏவிதான் அதை எழுத வைத்தார் என்று நம்புகிறோம். நானும் ஒரு காலத்துல அதை நம்பினேன். பைபிள் அப்படித்தான் நம்பணும்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ இந்த வசனத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது, தேவன் தான் இதை எழுத வைத்திருக்கிறார் என்பது கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை. இப்போ ஒரு தேவன் பேசியிருக்கிறார். யாரை வச்சு பேசினார்னா ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளை வைத்து பேசினார்.
அப்படி பேசும் பொழுது ஒரு காலகட்டத்தில் ஒரு மாதிரியும் அடுத்த ஒரு காலகட்டத்தில் ஒரு மாதிரியும் பேச முடியுமான்னு நிச்சயமா முடியாது. இன்றைக்கு ஒரு காலத்துல இன்னைக்கு ஜட்ஜா ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்து ஒரு கேஸை விசாரிச்சு அவர் ஒரு விஷயத்தை எழுதி வச்சுட்டு போறாருன்னா அதற்கு பிறகு இன்னொருத்தர் வரவாரு, அவர் விசாரிப்பாரு, அவர் ஒரு மாதிரி அதுக்கான ஒரு விஷயங்களை எழுதலாம். ஆனால் கடவுள் என்பவர் ஒருத்தரே தான், அவர் மாறப்போறதே கிடையாது. அப்ப அவர் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு நாளைக்கு ஒரு விஷயத்த சொல்லுவாரா அப்படின்னா நிச்சயமா அது இருக்காது. ஏன்னு சொன்னால் பைபிளை பார்க்கும் பொழுது இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனாலும் தேவனுடைய ஆவியினாலும் அருளப்பட்டிருக்கிறது என்பதை முழுமையை நம்புகிறோம். அந்த பைபிள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே இயேசு தம்முடைய ஊழியத்தை தொடங்கிய பொழுது அவர் 33 வயதை உடையவராய் இருந்தார். அவர் யோசேப்பினுடைய குமாரன். யோசேப்பு யார் என்று சொன்னால் ஏலியினுடைய குமாரன் என்று சொல்லி அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே. அதே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே யாக்கோபு யோசேப்பை பெற்றான், யோசேப்பு மரியாளின் கணவன், அவளிடத்தில் கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிற இயேசு பிறந்தார் என்று இருக்கிறது. இந்த இடத்துல இயேசுடைய தகப்பன் பெயர் என்னன்னா யோசேப்பு தான். யோசேப்பினுடைய தகப்பன் பெயர் என்னன்னா யாக்கோபு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே யோசேப்பினுடைய தகப்பன் யார் அப்படின்னா ஏலி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இயேசுடைய தாத்தா யாருன்னா ஒரு இடத்துல யாக்கோபுன்னு இருக்குது, இன்னொரு இடத்துல ஏலி என்று எழுதப்பட்டிருக்கு. இந்த வேத வாக்கியம் யாரால் அருளப்பட்டிருக்கிறதுனா கடவுளால் அருளப்பட்ட வாக்கியம். ஆனா ஒவ்வொரு இடத்துல எப்படி இருக்கும், வேற வேற மாதிரி இருக்கும். இதுல கேள்வி கேட்டோம் அப்படின்னா நீ கடவுளுக்கு கட்டுப்பட்டவன் அல்ல, நீ வந்து பைபிளை சந்தேகப்பட்டுட்ட, கடவுள் உனக்கு வந்து நியாய தீர்ப்பு நாள்ல பெரிய தண்டனை கொடுப்பார் என்று சொல்லி பைபிள சில வசனங்களை காண்பிக்கிறார்கள். இயேசுடைய பிறப்பை குறித்து எழுதப்பட்டிருக்கிற வசனங்களை பார்க்கும் பொழுது மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே யூதேயாவிலே பெத்லகேம் என்கிற ராஜா ஏரோதுவினுடைய நாட்களிலே இயேசு பிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 2ஆம் அதிகாரத்திலே சிரியா நாட்டினுடைய அந்த சிரேனு என்கிற அந்த நேரத்தில் அந்த நபர் ஆட்சி செய்த நேரத்துல தான் அவர் வந்து குடிமதிப்பு எழுதும்படியாக போனாங்க அப்படின்னும் அந்த நேரத்தை ஆளுநராக இருந்தவர் சிரேனு என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்ப ஏரோதினுடைய நாளா சிரேனுடைய நாளா அப்படிங்கிறது இங்க டவுட்டு தான். இப்ப பொதுவா ஒரு கேள்வியை கேட்கிறோம், இயேசு வந்து எங்க பிறந்தார்? பொதுவா எல்லாம் சொல்லுவாங்க பெத்லகேம்ல பிறந்தார். பொதுவா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா ஒரு குடில் செய்வாங்க, ஒரு சின்ன ஒரு மாட்டு கொட்டகை மாதிரி செஞ்சு அதுல இயேசு பிறந்திருக்கிற மாதிரி இதெல்லாம் வைப்பாங்க. பைபிள்ல இயேசு மாட்டு தொழுவத்துல பிறந்ததுக்கான எந்த ஆதாரமும் கிடையாது. இயேசு மாட்டு தொழுவத்துல தான் பிறந்தாரானா மாட்டு தொழுவத்திலும் பிறக்கல அவர்.
இயேசுவை கிடத்தி இருந்த இடம் வந்துட்டு ஒரு முன்னணி என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. இயேசு பிறந்த அந்த சம்பவத்தை படிக்கும் பொழுது அவர்கள் வெளியூர்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்காக அவங்க குடிமதிப்பு, நம்ம இன்னைக்கு ஆதார் கார்டு வாங்குற மாதிரி அவங்க அந்த ஊரை சார்ந்தவர்கள் தான் என்கிற அந்த குடிமதிப்பு எழுதுறதுக்காகத்தான் பெத்லகேமுக்கு போறாங்க. போகிற அந்த நேரத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து பிரசவிக்கிறார்கள். அந்த பிரசவம் எங்க நடந்தது என்று சொல்லி கிறிஸ்தவர்கள் சொல்றாங்கன்னா மாட்டுத் தொழுவத்திலே நடந்ததாக. ஆனால் அங்க மாட்டுத் தொழுவம் என்பது எதுவுமே கிடையாது. முதலாவது அவங்க ஒரு சத்திரத்துக்கு போறாங்க. அந்த சத்திரம் என்கிற இடத்துல, அதாவது ஒரு தங்குறதுக்கான ஒரு இடம், ஒரு அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க அவங்களுக்கு இடம் கிடைக்கல. இடம் கிடைக்கலன உடனே அவங்க எங்க குழந்தை பெத்துக்கிட்டாங்கன்னு பைபிள்ல ஒரு வசனங்கள் கூட கிடையாது. அது முன்பதாக இருந்த திருத்தப்படாத பைபிளா இருக்கலாம், இன்னைக்கு திருத்தி இருக்கிற பைபிளா இருக்கலாம், எதுலையுமே அதுக்கான ஆதாரங்கள் கிடையாது. அப்ப இயேசு எங்க பிறந்தார் அப்படின்னா அதுக்கு எங்க பிறந்தாருன்னே தெரியாது கிறிஸ்தவர்களுக்கு. அதன் பிறகு முன்னணியிலே அவரை கிடத்தி இருந்தார்கள் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த முன்னணி என்பது பைபிளிலே யாருக்கு சொல்லப்படுகிறது என்றால் இரண்டு விஷயங்கள். முன்னணி என்பது மாடு அல்லது கழுதைக்கு தீனி, அது உணவுப் பொருளை போடுற ஒரு இடம். கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தா ஒரு சின்ன தொட்டி மாதிரி இருக்கும், அதுல மாட்டுக்கு தேவையான அந்த தவிடு புண்ணாக்கு இதெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல வைக்கோல் அந்த கோதுமையினுடைய அந்த செடியெல்லாம் போட்டு அதை சாப்பிட வைக்கிற அந்த இடத்துக்கு பேர் தான் முன்னணி. அதுல கொண்டு வந்து குழந்தைய படுக்க வச்சிருந்தாங்கன்னு தான் பைபிள் இருக்குதே தவிர மாடு கட்டுற இடத்துலதான் இயேசு பிறந்தாருன்னு பைபிள்ல கிடையாது. ஆனால் இன்றைக்கு முழு உலகமும் இயேசு மாட்டு தொழுவத்துல பிறந்தாரு, அவர் குளிர்காலத்துல பிறந்தாருன்னு. இங்க மார்கழி மாசம் ஆயிடுச்சுன்னா இயேசு இந்த நம்ம குளிர்காலம் இப்போ உடனே இயேசு இந்த காலத்துலதான், இயேசு இந்த மார்கழி மாசம் அவர் பிறக்கவே இல்லை. அவர் டிசம்பர்லயே இயேசு முதல்ல பிறக்கல. இயேசு பிறந்தது டிசம்பர் மாதமே கிடையாது. அது ஒரு பெரிய தனி சரித்திரம். அப்படிங்கும் பொழுது இயேசுவினுடைய பிறப்பிலே பல குழப்பங்கள். உண்மையா பைபிளை படிச்ச ஒரு கிறிஸ்தவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவருங்க இயேசு மாட்டு தொழுவத்துல பிறந்தான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பைபிள் அதுக்கான ஆதாரங்கள் கிடையாது. இயேசு பிறந்த அந்த காலகட்டம் ஏரோதினுடைய காலகட்டமா அல்லது சிரேயினுடைய காலகட்டமா என்று சொன்னால் அதிலும் குழப்பங்கள் இருக்கிறது. மூன்றாவதாக ஒரு விஷயம், நம்ம வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரணம் அடைந்தார் என்பதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனால் குரான் வந்து இயேசு வந்து மரணம் அடைந்தார் என்பதை நமக்கு சொல்லவில்லை. அவர் வந்து அல்லாஹ் உயர்த்தி கொண்டார் என்றுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பைபிள்ல இருக்கிறதின்படி இயேசுவை குறித்து, இயேசுனுடைய மரணத்தை குறித்து இருக்கிற வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா மத்தேயு 27ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவை ஒரு நபர் காட்டி கொடுக்கிறார். இந்த நபர் யார் என்று சொன்னால் இயேசுவோடு கூட 3.5 வருஷம் இருந்த யூதாஸ் என்கிற ஒரு நபர். அவர் காரியோத் என்கிற ஊரை சேர்ந்தவர். அதனால அவர் யூதாஸ் காரியோத் என்கிற ஒரு பெயரினால அழைப்பாங்க. இந்த யூதாஸ் என்ன செய்தார்னா 30 வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தார் என்கிற ஒரு சரித்திரம் இருக்கிறது. சரித்திரமே இவங்க சொல்லிக்கிற ஒரு கதை. இப்ப இயேசுவை 30 வெள்ளிக்காசுக்காக அந்த காட்டி கொடுத்த நபர் இயேசுவை இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு அடிச்சு கொடுமைப்படுத்துறதை இவர் பாக்குறாரு. பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப மனசுல உறுத்தலா இருக்குது, ஒரு நல்ல மனுஷனை போய் நம்ம காட்டி கொடுத்துட்டோமே அப்படின்னு அவருக்கு ஒரு உணர்வு வந்ததாகவும், அந்த உணர்வு வந்த உடனே அவர் உடனடியாக தேவாலயத்துக்கு போகிறார்.
அங்க வந்து ஜட்ஜஸ் இருக்கிறாங்க, ரோம பேரரசர், ரோம அரசை சார்ந்த அந்த நபர்கள் இருக்கிறார்கள், மற்றும் தேவாலயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அங்க போய் சொல்றாரு, நான் உங்ககிட்ட வாங்கின அந்த 30 வெள்ளிக்காசை நான் திருப்பி கொடுத்துட்றேன், நீங்க அவரை விடுதலை செஞ்சிருங்கன்னு சொல்றாங்க. அப்ப அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய வேலை முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நாங்க எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிடுறாங்க. இவர் என்ன செஞ்சாருன்னா, அந்த 30 வெள்ளிக்காசையும் அந்த தேவாலயத்துக்கு நடுவாக தூக்கி வீசிட்டு போய் நான்று கொண்டு செத்தார் என்று சொல்லி மத்தேயு 27ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வசனம் எப்படி இருக்குதுன்னா, இவர் தூக்கு போட்டு செத்து போனார்னு மத்தேயுவில் இருக்கிறது. ஆனால் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவன் அநியாயத்தின் கூலியினால் ஒரு வயலை வாங்கினான். அந்த 30 வெள்ளிக்காசு தான் அநியாயத்தினுடைய கூலி என்று சொல்லப்படுகிறது. அந்த 30 வெள்ளிக்காசுக்கு ஒரு வயலை வாங்கினான். அவன் தலைகீழாக விழுந்து உடல் நடுவே பிளந்து அவன் குடல்கள் எல்லாம் வெளியே கொட்டின. இப்ப அவனுடைய மரணம் எப்படி இருக்குதுன்னா, ஒரு வயலை வாங்கிட்டான். அந்த வயல்ல வந்து ஒரு உயரமான இடத்துல இருந்து அந்த வயல் மேலேயே விழுகிறான். அந்த வயல்ல விழுகும் பொழுது அவனுடைய உடல் இரண்டாக பிளந்து அவன் வயிற்றில் இருந்த குடல்கள் எல்லாம் சரிந்து கொட்டிவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு மரணம் அடைந்தான் என்று சொல்லி அப்போஸ்தலர்ல எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆவியினாலே அருளப்பட்ட வேதம் என்றும் தேவனாலே அருளப்பட்ட வேதம் என்றும் சொல்லப்படுகிறதிலே எப்படி இப்படி ஒரு குழப்பம் இருக்க முடியும்? அதுவும் இது ஏதோ சாதாரணமான ஏதோ ஒரு கதையோ ஒரு சம்பவமோ சொல்லப்படுகிற இடம் இல்ல. இது கிறிஸ்தவத்தினுடைய ஆணிவேரை போல இருக்கிற இயேசுவின் மரணத்தை குறித்த விஷயம். இன்னைக்கு கிறிஸ்தவமே இயேசுவினுடைய மரணத்துலதான் அந்த ஒரு எப்படி சொல்ற அந்த சிம்பத்தி, இயேசு மரணம் அடைந்தார் என்கிற அந்த ஒரு எமோஷனல்ல தான் கிறிஸ்தவம் இருக்கிறது. அந்த சம்பவத்திலேயே ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது. இப்ப இந்த வீடியோ பார்த்திருக்கிற கிறிஸ்தவர்கள் சிந்திக்கணும், தேவ ஆவியினால் அருளப்பட்ட வேதத்துல மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிற சம்பவம் உண்மையா அல்லது அப்போஸ்தலர் எழுதிய நடவடிக்கைகள் இருக்கிறது உண்மையா என்பதை சிந்திக்க வேண்டும். அடுத்ததாக இயேசு உயிரை விடும் பொழுது ஒரு வார்த்தையை சொன்னார் என்று சொல்லி இருக்கும். 3 இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46வது வசனத்துல ஏலி ஏலி லாமா சபத்கானி என்கிற ஒரு வார்த்தையை சொல்லி தன்னுடைய ஜீவனை விட்டார் என்று இருக்கிறது. உயிர் போகும் பொழுது இயேசு என்ன சொன்னார்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு கேட்டுட்டு உயிரை விட்டுட்டாருன்னு ஒரு இடத்துல இருக்கிறது. லூக்கா 23ஆம் அதிகாரம் 46வது வசனத்துல எப்படி இருக்கிறதுனா, பிதாவே என்னுடைய ஆவியை உம்முடைய கைகளில் ஒப்படைக்கிறேன் என்று பெரிய சத்தமாக கூப்பிட்டு உயிரை விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷத்தம் 19ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல எல்லாம் முடிந்தது என்று சொல்லி இயேசு தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்து ஜீவனை விட்டார் என்று இருக்கிறது. இயேசு உயிர் போகும் பொழுது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னாரா, அல்லது என் ஆவியை உம்முடைய கைகளில் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னாரா, அல்லது எல்லாம் முடிந்தது என்று சொல்லி உயிரை விட்டாரா?
இன்னைக்கு நம்ம வீட்டுல யாராவது மரணத்தினுடைய நேரத்தில் இருந்தாங்கன்னா பொதுவா பழைய காலத்துல கேட்பாங்க, அவர் சாகும்போது ஏதாவது சொன்னாரா, என்ன சொல்லிட்டு செத்தார்? சாகும்போது 10 வார்த்தை சொல்ல முடியுமா? அவரே மரண அவஸ்தையில இருக்கிறார். எந்த வார்த்தை? ஏதோ ஒரு வார்த்தை சொல்லலாம், எல்லாம் நல்லா இருங்கன்னு சொல்லலாம், என்னத்தையோ சொல்லிட்டு போகலாம். சரி, இப்ப இயேசு மரணம் அடையலைங்கிறது நம்முடைய கருத்து, அதான் நம்முடைய நம்பிக்கையும். கிறிஸ்தவர்களிடத்தில் நான் கேட்கிறது என்னவென்றால், இயேசு மரணம் அடையும் பொழுது, அவருடைய உயிர் பிரியும் பொழுது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னாரா? அல்லது என் ஆவியை உம்முடைய கைகளில் ஒப்புவிக்கிறேன் என்று சொன்னாரா? அல்லது எல்லாம் முடிந்தது என்று சொன்னாரா? இதற்கும் பல பதில் தெரியும். இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு சரித்திரத்தை கொண்டு வந்துடுறாங்க. இயேசு சிலுவையில 7 வார்த்தைகளை பேசினார். அதுல வந்து லைன் பண்ணி இதுக்கப்புறம் இதை பேசினாரு, இதுக்கப்புறம் இதை பேசணும், இதுக்கப்புறம் இதை பேசணும். ஓகே, அந்த ஆர்டர் படியே இந்த என் தேவனே என் தேவனே என்னை கைவிட்டீர் என்பதை கடைசியா சொன்னதை வச்சுக்கலாம், எல்லாம் முடிந்ததுங்கிறத அதுக்கு முன்னாடி வச்சுக்கலாம். அப்படியே வச்சாலுமே பைபிள்ல இந்த வார்த்தையை சொல்லி முடித்த உடனே உயிர் விட்டார் என்று இருக்கிறது. அப்படி என்றால் இந்த 3 வார்த்தையிலுமே அவர் சொன்ன உடனே உயிர் போயிருக்குது. இந்த வார்த்தையை சொல்லி மகா சத்தமாய் கூப்பிட்டு உயிரை விட்டார். இந்த வார்த்தை எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து உயிரை விட்டார் என்று இருக்கிறது. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சத்தமாய் கூப்பிட்டு உயிரை விட்டார் என்று இருக்குது. அப்ப உயிர் போறதுக்கு முன்னாடி இந்த 3 வார்த்தையில் எதை சொன்னார்? இந்த வேதம் யாரால் அருளப்பட்டது என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் நம்பிக்கிற அந்த தேவனால் அருளப்பட்டது. அந்த தேவன் கரெக்டா எழுதி இருக்கணும்ல. அப்ப தேவனுக்கே தெரியலையா? அப்படின்னா தேவன் எல்லாவற்றையும் அறிந்தவர். ஆனால் எழுதின நபர்கள் தங்களுக்கு சாதகமாக சில விஷயங்கள் எழுதிட்டாங்க. இதை வந்து கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அடுத்ததாக இயேசு இப்போ உயிரோடு எழுந்துட்டாருங்கிற அடுத்த சம்பவம். இயேசு என்ன ஆயிட்டாரு? மரணம் அடைஞ்சிட்டாரு. அவரை கொண்டு ஒரு கல்லறையில வச்சுட்டாங்க. 3 நாள் கழிச்சு உயிரோடு எந்திரிச்சிட்டாரு. அது 3 நாள் கணக்கான, அது 3 நாள் கணக்கும் கிடையாது. 3 நாளுக்கு எத்தனை மணி நேரம் அப்படின்னா 72 மணி நேரம் வரணும். அந்த 72 மணி நேரம் கணக்கு வராது. ஆனால் தீர்க்க தரிசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை கோட் பண்ணி காட்டுவாங்க. யோனா எப்படி 3 நாள் மீனுடைய வயிற்றுல இருந்தாரோ அது போல இயேசுவும் 3 நாள் கல்லறையில் இருக்கணும் அப்படின்னு ஒரு வசனத்தை காட்டுவாங்க. அப்ப 3 நாளைக்கு எத்தனை மணி நேரம்? 72 மணி நேரங்கள். அந்த 72 மணி நேரம் கணக்கு வருமானம் வராது. சரி, அந்த கதையை விட்டுருவோம். சரி, இயேசு உயிர் தெழுந்துட்டாருன்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. அந்த கதையில இயேசுவை முதல் முதல்ல பார்த்தது யாரு அப்படின்னா அதுக்கு ஒரு இது இருக்குது. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே ஓய்வு நாளுக்கு பின், அதாவது ஓய்வு நாள் என்பது யூதர்களுக்கு சனிக்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில, வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை காலையில விடியற் காலையிலே மகதலேனா மரியாளும் மற்ற மரியாள்களும் கல்லறையை பார்க்க வந்தாங்க. மகதலேனா மரியாள் என்கிற ஒரு நபரும் சில மரியாள்கள், அவங்க பேருக்கு பின்னாடியெல்லாம் மரியாள் வச்சு இவங்களும் கூட என்ன செய்யறாங்க, வர்றாங்க. இவங்கள் வந்து இயேசுவை பார்த்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க் 16ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே ஓய்வு நாள் கடந்த பின்பு, அதை ஓய்வு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாய் மரியாளும் சலோமியும் இயேசுவை அபிஷேகம் செய்யும்படியான நறுமணங்களை வாங்கினார்கள் என்று இங்க இருக்கிறது. யோவான் 20ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் இருட்டு இருக்கும் பொழுது மகதலேனா மரியாள் மட்டும் கல்லறைக்கு சென்றாள் என்று இருக்கிறது.
ஒரு இடத்துல மகதலேனா மரியாளும் சில மரியாள்களும் போனாள் என்று இருக்கிறது. இன்னொரு இடத்துல மகதலேனா மரியாள் மட்டும் போனாங்கன்னு இருக்குது. இன்னொரு இடத்துல மகதலேனா மரியாளும் யாக்கோபினுடைய தாயும் சலோமியும் போனார்கள் என்று இருக்கிறது. இப்ப யார் தான் போனாங்க அப்படிங்கிறதுலும் கிளியரா கிடையாது, யாரு பார்த்தாங்கிறதும் கிளியரா கிடையாது. அடுத்ததாக ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, தேவனை யாராவது பார்த்திருக்கிறாங்களா அப்படின்னா, பைபிளை கடவுளை யாராவது பார்த்திருக்கிறாங்களான்னு பைபிள்ல படிச்சோம்னா, பைபிள்ல தெளிவா ஒரு வசனம் இருக்கிறது. மனுஷரிலே அவர் ஒருவரும் காணக்கூடாதவர், மனுஷரிலே ஒருவரும் அவரை இதுவரை கண்டதும் இல்லை, இனி காண போவதும் இல்லை என்று சொல்லி பைபிள்ல தெளிவா வசனம் இருக்கிறது. யோவான் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே, தேவனை யாரும் ஒருபோதும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கும் ஒரே பேரான குமாரன் அவரை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி வார்த்தை இருக்குது. இந்த வசனத்துல தேவனை ஒருவரும் ஒரு காலும் கண்டதில்லை. ஆனால் ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே, நான் தேவனை முகமுகமாக கண்டேன், ஆயினும் என்னுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இங்க முகமுகமாக நான் பார்த்தேன் என்று சொல்லி ஒரு வார்த்தை இருக்கிறது. அப்போ யாக்கோபு கடவுளை முகமுகமாக தரிசித்தாரா, பார்த்தாரா என்று சொன்னால் கிடையாது. ஆனால் பைபிள்ல முகமுகமா பார்த்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா அதே பைபிள்ல மனுஷரிலே அவர் ஒருவரும் இதுவரைக்கும் பார்த்தது இல்லைங்கிறது இருக்குது. அப்ப இந்த இடத்துல யாக்கோபு சொல்லுகிறாரு, இயேசு நான் கடவுளை பார்த்தேன்னு சொல்றாரு, அந்த விஷயங்கள் மாறுபடுகிறது. ரெண்டாவது, கடவுள் மனசு மாறுவாரா அப்படின்னா, கடவுள் ஒரு விஷயத்தை செய்யணும் முடிவு பண்ணிட்டு ஒருத்தரை தண்டிக்கணும்னு நினைக்கிறாரு, அவர் பாவ மன்னிப்பு கேட்கிறாரு, மனம் வருந்துறாரு, கடவுள் அவரை மன்னிக்கலாம். ஆனால் கடவுள் சில திட்டங்களை மாத்துறாரு, சில விஷயங்களை பண்றாருங்கிற ஒரே வசனம் நான் பழைய வீடியோல கூட சொல்லியிருப்பேன். மேல இருக்கிற வசனத்துல தேவன் மனம் மாறுவதற்கு ஒரு மனுபுத்திரன் அல்ல அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்குது. கீழவே அவர் தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டார் என்று இருக்கிறது. அப்ப மேல மனசு மாற மாட்டார் என்று இருக்குது, உடனே கீழே அவர் மனசை மாத்துவார் என்று இருக்குது. இதுலயும் பல குழப்பங்கள் இருக்கிறது. இப்படியாக பைபிள்ல இது சில விஷயங்கள் மட்டும்தான், இது போல நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சொல்லப்போனால் பைபிள்ல பாதிக்கு மேல வசனங்கள் குழப்பங்கள் நிறைந்தது. ஏன்னா இங்க ஒரு மாதிரி இருக்கும், அங்க ஒரு மாதிரி இருக்கும், மாறி மாறி இருக்கும். கேட்டால் இது கடவுளால் அருளப்பட்ட வேதம், இதுல நம்ம எதையும் சந்தேகிக்க கூடாது. அப்படி சந்தேகப்பட்டோம்னா இந்த பைபிள் இருக்கிற சாபங்கள் எல்லாம் நம்ம மீது வந்துடும். எல்லா மதத்திலையும் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஒரு கேள்வி கேட்டோன்னா என்ன செஞ்சிரும், தண்டனை வந்துடும். இந்து மதத்துல சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட இந்து மதத்துல ஒரு குறிப்பிட்ட பிரிவை சார்ந்தவர்களை நம்ம எதுவும் பேசக்கூடாது, அவங்க சொல்றதை தான் கேட்கணும், அவங்கள சொல்றதை மீறி பேசினா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்திடுவாங்க. இப்படி ஒரு கதை. இங்க பைபிள் என்னன்னா, நீங்க பைபிளை எதிர்த்து எதுவும் கேள்வி கேட்டக்கூடாது. கேட்டுட்டீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்குது. இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இருக்கிற வசனங்களை நீங்க அப்படியே நம்பிடணும். அப்படி நம்புனீங்கன்னா இந்த பைபிள் இருக்கிற எல்லா ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்துடும். ஒருவேளை எவனாவது கேள்வி கேட்டுட்டீங்கன்னா இந்த பைபிள் இருக்கிற எல்லா சாபம் என்ன செஞ்சிடும், உங்க மேல வந்துன்னு கடைசி ஒரு வசனத்தை எழுதி இந்த வசனத்தை வைத்து மக்களை எல்லாம் பயமுறுத்தி சந்தேகம் வந்தாலும் யார்கிட்டையும் கேட்க மாட்டாங்க. கர்த்தர் அப்படிதான் சொல்லி இருக்கிறார். மீறி பேசணும்னா நமக்கு சாபம் வந்துடும். சாபம் எல்லாம் ஒரு காரம் வரப்போ நம்ம ஆல்ரெடி வாழ்ற வாழ்க்கையே அப்படிதான் இருக்குது. இதுல புதுசா ஏதாவது வர்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
கடவுளை அறியாத வாழ்க்கை தான் சாபம் நிறைந்த வாழ்க்கை. உண்மையான கடவுளை அறியாம வாழ்ற வாழ்க்கையை போல சாபமுள்ள வாழ்க்கை எதுவுமே கிடையாது. சொல்றாங்க ஒரு வார்த்தையில, கடவுள் யாருன்னே தெரியல நமக்கு, இதை விட பெரிய நஷ்டம் எது நமக்கு வந்துட போதா? கிடையாது. இந்த வாழ்க்கை தான் ரொம்ப மோசமான வாழ்க்கை, இதுக்கு மேலே ஒரு சாபம் வந்துட போதா? கிடையாது. அதனால கிறிஸ்தவர்கள் தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள், உங்கள் கைகளில் இருக்கிற பைபிள் என்று சொல்லப்படுகிற அந்த புஸ்தகம் இறைவனாலே வழங்கப்பட்ட வேதம் இல்லை. நீங்க உங்க பாஸ்டர் கிட்ட இல்ல, நல்லா பைபிளை படிச்ச பாஸ்டர் போய் கேளுங்க. ஆகவே உண்மையான வேத பண்டிதர்களிடத்திலே, வேதத்தை ரிசர்ச் செஞ்சவங்க கிட்ட போய் கேளுங்க. நீங்கள் கையில வைத்திருக்கிற பைபிள் உண்மையான பைபிள் கிடையாது, அதில் பல மாற்றங்கள் நடந்திருக்கிறது. அப்படி மாற்றம் செஞ்சுமே இன்னும் எவ்வளவு வசனங்கள் இருக்குது பாருங்க. அப்படின்னா அதனுடைய ஆணிவேர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதனால ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தயவு செய்து சிந்தியுங்கள். நீங்கள் சிந்தித்த பிறகு தயவு செய்து ஒரு முறை ஆகிலும் இந்த இறுதி வேதமாகிய இந்த திருக்குரானை நீங்கள் அன்பளிப்பாக இஸ்லாம் அல்லாதவர்கள், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இது அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. இதை வாங்கி ஒரு தடவையாகிலும் படிங்க. பைபிள்ல எதெல்லாம் கேள்வியா இருக்கிறதோ அந்த கேள்விக்கெல்லாம் பதில் இதில் இருக்கிறது. தயவு செய்து நீங்கள் இதை வாங்கி பயனடையும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நேர்வழியை காட்டுவானாக. நம்ம ஒருவராகிலும் நரகத்துக்கு போகணும், நம்ம கஷ்டப்படணும், கடவுள் அறியாமையே மரணம் அடைஞ்சிடணும் என்பது கடவுளுடைய விருப்பம் அல்ல. எல்லாருமே நேர்வழி அடையணுங்கிறது தான் கடவுள் விரும்புகிறார். ஆனால் சிந்திக்க வேண்டிய நாம் சிந்திக்க தவறுகிறோம். நம்ம சிந்தித்து நேர்வழி அடைந்து கொள்வோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.